Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை மாவும் வாழைப்பழம் ரெண்டையும் வச்சுட்டு ரொம்பவே சூப்பராகவும் அண்ட் டேஸ்டியாகவும் அதே சமயம் ஈஸியாகவும் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்துட்டு 4 வாழைப்பழமும் இந்த கப்பில் 2 கப் கோதுமை மாவும் எடுத்திருக்கேங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு 4 ஏலக்காயும் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைப்பழத்தை வந்துட்டு தோலெல்லாம் உரிச்சிட்டு அதை சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் வந்துட்டு நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் அப்படி இல்லைன்னா கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம கட் பண்ண வாழைப்பழத்தை சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. இந்த ஸ்வீட் ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா கடைகளில் வந்து மைதா மாவு சேர்த்து செய்வாங்க. ஆனால் நம்ம வந்துட்டு இன்றைக்கி கோதுமை மாவு தான் சேர்த்து செய்ய போகிறோங்க. நான் வந்து இந்த கப்பில் 2 கப் வந்து கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். ஸோ கோதுமை மாவு சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், அதனால தான். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி வந்து தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு சர்க்கரை வாழைப்பழம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதில் உள்ள ஈரப்பதமே போதுமானதாக இருந்தால் நீங்கள் அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக வந்துட்டு இட்லி சோடா ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இட்லி சோடா வந்துட்டு முழுக்க முழுக்க ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஸோ மாவெல்லாம் வந்துட்டு பிசைஞ்சதுக்கு அப்புறமா அதை வந்து நம்ம எண்ணெயில் வந்து சின்ன சின்னதாக கிள்ளி விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா குக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளெல்லாம் மாவு வந்து வெந்து வரும். நம்ம கோதுமை சேர்த்து செஞ்சுருக்கனால கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வேக விடுங்க. பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் உள்ள எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. நல்லா பாருங்கள், வெந்து வந்துருச்சு. அதே சமயம் சாஃப்டாகவும் இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.